குடிக்கும் தண்ணீரில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்தா இவ்வளவு பலன்களா? இந்த கோடை காலத்தில் கொளுத்தும் வெயிலுக்கு எப்போதும் தண்ணீர் குடித்து கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் நம் மனம் தூண்டும். ஒரு நாள் முழுவதும் நீரேற்றமாக இருக்க பழச்சாறு மற்றும் சுவையான பானங்கள் தவறாமல் பருகுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். நீர் உட்கொள்ளலை அதிகரிப்பது நமது ஆற்றல் மட்டங்கள் பராமரிக்க உதவுகிறது மற்றும் வெப்பத்தை சமாளிக்க உதவுகிறது. ஆனால் ஒரு சிட்டிகை உப்பு சேர்ப்பது நீரேற்ற முயற்சிகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது உங்களுக்கு தெரியுமா? அப்படி சேர்த்தால் ஏற்படும் மாற்றங்கள் பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். வியர்வையின் போது சோடியம், பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற நீர் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகள் உடலை விட்டு வெளியேறுகின்றன. எலக்ட்ரோலைட்டுகள் என்பது உடலில் திரவ சமநிலையை ஒழுங்குபடுத்துவதற்கும் உடல் தசைகள் சரியாக செயல்படுவதற்கும் முக்கியமான காரணியாக உள்ளது. எனவே அதிக அளவில் வியர்க்கும் போது எலக்ட்ரோலைட் நிரப்பப்பட வேண்டும். அதற்கு தேங்காய் தண்ணீர் போன்ற எலக்ட்ரோலைட் நிறைந்த பானங்கள் குடிக்க வேண்டும். தண்ணீரில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்ப்பது வியர்வையின் மூலம் இழந்த சோடியத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். போதுமான அளவு சோடியத்தை உட்கொள்வது தசைப்பிடிப்பு மற்றும் பிடிப்புகளை தடுக்க உதவுகிறது. இது பொதுவாக எலக்ட்ரோலைட் ஏற்றத்தாழ்வுகளால் ஏற்படுகிறது. தண்ணீரில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்ப்பது எலக்ட்ரோலைட்டுகளை சமநிலைப்படுத்த உதவுகிறது மற்றும் உங்கள் உடலை போதுமான சோடியத்துடன் வைத்திருக்க உதவுகிறது. நிபுணர்களின் கூற்றுப்படி குறைந்த இரத்த அழுத்த பிரச்சினை உள்ளவர்களுக்கு அல்லது உடல் ரீதியாக சுறுசுறுப்பாக இருப்பவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். ஒருவர் அதிக உடற்பயிற்சி செய்யவில்லை என்றால் அவர் உப்பு தண்ணீர் குடிக்கக்கூடாது. அன்பார்ந்த பயனாளர்களே, இந்த பயனுள்ள தகவலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.